மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டம் இருக்காது, அசைவ உணவுகளை சாப்பிடுவதற்கு கூட தடை போடுவார்கள். ஆ. ராசா பேச்சு. இந்தியா கூட்டணி சார்பில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் ஆ. ராசா பந்தலூர் அருகே உள்ள ஐயன்கொல்லி, ஃபெதர்காடு, எருமாடு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்கள் கேரளா செண்டை மேளத்துடன் ஆ. ராசாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தமிழ்நாடு அரசு வேலை தோட்டக் கழகத்தில் பணியாற்றும் தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு 20% போனஸ் வழங்கிய ஆ. ராசாவுக்கு பிரம்மாண்ட மாலை அணிவித்து வரவேற்றனர். பிரச்சாரத்தில் பேசிய ஆ. ராசா, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது. பாஜகவின் நோக்கம் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை மாற்றுவார்கள் எனவும், அசைவ உணவு சாப்பிடக்கூட தடை விதிக்கும் அளவிற்கு பாஜக செயல்படும். அதன் எடுத்துக்காட்டாக நாடாளுமன்ற அலுவலகத்தில் அசைவ உணவிற்கு தடை விதித்து சைவ உணவு மட்டுமே நாடாளுமன்ற உணவகத்தில் வழங்கப்படுவதாக கூறினார். தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டத்தில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு 10 ஆண்டுகளாக வழங்கப்படாத 20% போனஸ் சம்பள உயர்வு திராவிட மாடல் ஆட்சியில் வழங்கப்பட்டதாக கூறினார். பிரச்சாரத்தின் போது சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன், மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், முன்னாள் கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி, ஒன்றிய செயலாளர்கள் சிவானந்தராஜா, சுஜேஷ் உட்பட ஏராளமானோர் பிரச்சாரத்தின் போது உடனிருந்தனர்.
உணவு வேற, உடை வேற, பழக்க வழக்கம் வேற, மொழி வேற, மதம் வேற, இவ்வளவு வேற்றுமைகளையும் ஒரு ஒற்றுமைக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் அரசியல் சட்டம் எழுத வேண்டும் என்று அரசியல் சட்டத்தை எழுதினார்கள். அந்த அரசியல் சட்டத்துல தான்.